ஓவரா இருக்குது. வாயால் பேசுறது, சும்மா பிரச்சனையை பார்த்து பேசு, மலையை பார்த்து பேசு, மலையை நீ பெயர்ந்து விலகுமா மலையன்னு பாட்டு பாடுறது, இதெல்லாம் என்னங்க அப்படின்னு கிறிஸ்தவர்களே சில நேரம் வந்து இந்த விசுவாசத்தை போதிக்கிறவர்களை கேலி செய்கிறார்கள், அதை இழிவாய் பேசுகிறார்கள், எண்ணுகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு அது கிரகித்து கொள்றது கஷ்டமா இருக்கு. என்ன இது மலையை பார்த்து பேசணும், பிரச்சனையை பார்த்து பேசணும், பைத்தியத்தனமா இல்லை அப்படின்வாங்க, முட்டாள்தனமா இல்லை, யாராவது பிரச்சனையை பார்த்து பேசுவாங்களா? எல்லாரும் பேசிட்டு தான் இருக்காங்க. உலகமே பிரச்சனை பற்றி பிரச்சனையை பார்த்து தானே பேசிக்கிட்டு இருக்கு இல்லையாங்க? எல்லாரும் பேசிட்டு தானேங்க இருக்காங்க. அதை அவங்க யோசிக்கிறது இல்லை. பிரச்சனையை புலம்பி புலம்பி பேசுவாங்க பொதுவாக ஜனங்க. என் பிரச்சனை உங்களுக்கு தெரியாதுங்க, இவ்வளோ சிக்கலான பிரச்சனைங்க, இந்த ஃபேமிலி ப்ராப்ளம் இவ்வளோ சிக்கலான ப்ராப்ளம்ங்க, இந்த கடன் வந்து இது ரொம்ப ரொம்ப சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கு, இதுல இருந்தெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே டீட்டெயிலாக அதை அலசி ஆராய்ந்து அதை புலம்பி புலம்பி அதை மகிமைப்படுத்தி பேசுவாங்க. அது ஓகே. சில நேரம் நம்மளை சொல்கிறாங்க, அதான் பிரச்சனையை பார்த்து யாராவது சொல்லுவாங்களா, யாராவது பேசுவாங்களா? ஏன் உலகத்தில் செய்கிறாங்களே, பிரச்சனையை பார்த்து எத்தனையோ பேர் பேசுகிறாங்களே. நீங்கள் கரெக்டான நேரத்தில் அவங்கள பிடிச்சிங்கன்னா பார்த்துடலாம். அதை பிரச்சனையை பார்த்து பேசலாம். டயர் பங்க்சர் ஆகிடுது, போய் சேர வேண்டிய அவசரத்தில் போயிட்டு இருக்கிறாங்க, எங்கேயோ போய் சேரணும், வழியில் டயர் பங்க்சர் ஆகிடுது, அந்த டயரை எத்தி உதச்சிக்கிட்டு காரை சபிச்சு கொட்டிகிட்டு இருப்பாங்க. பிரச்சனையை பார்த்து தான் பேசுகிறாங்க. அல்லது ஒரு மாணவன் பப்ளிக் எக்ஸாம் படிக்கிறான், நாளெல்லாம் உட்காந்து பிரயாசப்பட்டு படிக்கிறான், ஒன்றும் மண்டையில் ஏறல. ஆனால் கடைசியில் வெறுத்து போய் என்ன புக்கு, என்ன பாடம், இது என்னத்த ஸ்கூலு, அந்த முழு காரியத்தை சபிச்சு கொட்டுறான். பிரச்சனை பார்த்தா பேசுகிறான். அவனை பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம்? பாவங்க, வாப்பா ஒரு பிரேக் எடுத்துக்கோப்பா. அவன் பிரச்சனையை பார்த்து தான் பேசினான் இப்போ. ஆனால் அவன் வந்து அவன் மனநிலைலாம் கரெக்டாக இருக்கு, அவனை வந்து நாம வந்து கொஞ்சம் உதவி செய்வோம். ஆனால் கிறிஸ்தவன் வந்து மலையை பார்த்து நீ ஒன்றும் இல்லாமல் போ அப்படின்னா, இந்த பிரச்சனை தீரும் இயேசுவின் நாமத்தில் அப்படின்னா அவன் பைத்தியக்காரன். இது எந்த ஊர்ல நியாயம்? இது இது எது பைத்தியத்தனம், எது ஞானம்ன்றது கரெக்டாக புரிஞ்சுக்கணும் நாம, இல்லையா? என்னது இது? எல்லாரும் தாங்க பேசுறாங்க. ஏன்னா அப்படி ஆக்கிட்டார் நம்மளை, பேசாம இருக்க முடியாது. வாயை அடைச்சி நாம இருக்கவே மனுஷன் வந்து என்னத்தையாவது பேசி தான் தீருவான். பேசி உள்ள இருக்கிறத கொட்டிடுவான், அவன் பேசிடுவான். உள்ள என்ன இருக்குதோ வாயில இருந்து அது வந்துடும். உள்ள வந்து பயம் இருந்தா அது வந்துடும், உள்ள வெறுப்பு கசப்பு இருந்தா அது வந்துடும், உள்ள வந்து கவலை இருந்தா வந்துடும், உள்ள ஃப்ரஸ்ட்ரேஷன் இரிட்டேஷன் இருந்தா அது வந்துடும், உள்ள விசுவாசம் இருந்தாலும் வந்துடும். எது உள்ள இருக்குதோ அது வந்துடும். இப்போ இந்த வசனம் என்ன சொல்லுது? நீ இருதயத்துல விசுவாசி, சும்மா பேசுறது இல்ல, நீ உள்ள விசுவாசிச்சு வாயால.